எல்லாம் நல்லா அவியட்டும். அவிஞ்சா பிறகு பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன். இதை கொட்டி இதோட மிக்ஸ் பண்ண வேணும். பூண்டு, கடுகு, பெரிய சீரகம், பச்சை மிளகாய் வடிக்க போட்டிருக்கிறேன். வந்து வெங்காயம், செத்தல் மிளகாய், கத்தரிக்காய், Mix vegetable, தக்காளி, கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் கடலை எண்ணெயும் போட்டு வதக்கிறேன். உப்பு போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக சாம்பார் பவுடர் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் தேங்காய் பால், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். அவியட்டும். இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு மைசூர் பருப்பு அவிய வச்சுருக்கேன். இப்போ நான் மைசூர் பருப்பை இந்த சாம்பார் சேர்த்துக்கொள்கிறேன். இப்படி நெய்யில் விட்டு நீங்கள் சாம்பார் செய்தால் நல்ல வாசமாக இருக்கும். வச்சு போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும். சாம்பார் ரெடி. பாருங்க மக்களே, சாம்பார் இப்படி வந்திருக்கு. கத்தரிக்காய் தக்காளி பழம் போட்டு வச்சேன்னா சூப்பராக வந்திருக்கு.